அத்தை சாப்பிட்டீங்களா?
ஆ, நீ சாப்பிட்டியாமா?
ஆ, நீங்கள் தந்த மீன் குழம்பு வைக்க சாப்பிட்டேன்.
சரி சரி.
சரி, கேபுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு.
கயல், கயல்,
ஆமா சொல்லுங்கம்மா.
என்னப்பா ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்கியா?
ஆமா கிளம்பிட்டே இருக்கேன்.
சரி, என்ன பண்ற கையில?
உள்ளதான் இருக்கா, ரெடி ஆயிட்டு இருக்கா.
இட்லியும் மீன் குழம்பும் சாப்பிட்டு கிளம்பு.
என்ன காலையில இட்லி மீன் குழம்பா?
ஆமாப்பா, நேத்து வாங்கிட்டு வந்த மீன் அதுல வச்சேன். சரி, காலையிலேயே இட்லி செஞ்சுட்டேன்.
சரி சரி சரி. இந்தாம்மா, உங்க பையன் வந்துட்டான். என்ன ரமேஷ், ஆஃபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாண்ணே,
என்னடா சாப்பிட்டியா? ஏன் மகாராணி எதுவும் செய்யலையாக்கும்?
டைம் ஆயிடுச்சுமா, எடுத்துக்கிட்டேன். ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ
அம்மா, துணிலாம் துவைச்சி காயுது, சாயந்தரமாக எடுத்து மடித்து வச்சிடுறியா?
சரி சரி.
சரி வரேன் வரேண்ணே.
சரிப்பா. அம்மா, பெத்த பையன் எதுவும் சாப்பிடாம போற, நீங்க என்னம்மா எதுவும் பேசாம கம்முன்னு இருக்கிறீங்க? பாவம்மா அவன்
நான் ஒன்றும் பண்ண முடியாது.
மூஞ்சியே சரியில்லைம்மா.
அட நீ வேறப்பா, காலையிலேயே அவனுக்கு இட்லியும் மீன் குழம்பும் கொடுத்துட்டேன். அவ தின்னுட்டு தான் வேலைக்கே போனான். இவன் கையில எடுத்துக்கிட்டான்ல, அங்க போய் சாப்பிட்டுக்குவான். அப்பெல்லாம் இவன் வேலைக்கு கிளம்புனான்னா நான் மாங்கு மாங்குன்னு உட்காந்து சமைச்சு சோறை கட்டுவேன். அவங்க அப்பா ஷூ முதல் கொண்டு பாலிஷ் போட்டு வைப்பார். இப்ப பாத்தியா அவங்க ஷூ எப்படி இருக்குன்னு? பல பலனா இருக்கு.
பாவம்மா அவன்.
அனுபவிட்டோம்ப்பா, அனுபவிட்டோம். கட்டினா அவளைதான் கட்டுவேன் கட்டினான்ல, படட்டும்.
ஆமா,
ஏன் உனக்கு தெரியாதா? நீ தானே பஞ்சாயத்து பண்ண.
என்னம்மா பண்றது? லவ்வுமா, லவ்.
ஆ, என்ன லவ்?
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
நான் ஒன்று.
அம்மா சொல்றாங்க ஆட்டுக்குட்டி சொல்றாங்கன்னு கதை விட்டுட்டு இருக்க. என்ன என்ன கழட்டி விட நினைக்கிறியா?
ஏய்,
அது கண்ணுக்குள்ள கூட நடக்காது.
நீ மட்டும் அன்னைக்கு அவளை பேசாமல் இருந்ததுன்னா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது.
உங்க அம்மா நான் வேலைக்கு போவேனான்னு சொல்றாங்க, நான் என்ன அடிமையா?
குழந்த பிறந்துட்டா எப்படி வேலைக்கு போக முடியும்? அதை தான் எங்கள் அம்மா அப்படி சொன்னாங்க.
இது என் லைஃப், நான் தான் முடிவெடுக்கணும். ஏன் எங்க அம்மா அப்பாக்கே அந்த உரிமை கொடுத்ததில்ல, இவங்க யார் என் லைஃபை முடிவெடுக்கிறதுக்கு?
பாருமா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை, எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க.
இப்ப நான் கல்யாணம் பண்ணிப்பியா மாட்டியா? என்னை மட்டும் ஏமாத்தணும் நினைச்ச கொன்னுடுவேன்.
அம்மா, நான் கட்டினா அவளை தான் கட்டுவேன்.
ஏன்டா அவசரப்படுற? அவளை பார்த்தா ரொம்ப திமிர் பிடிச்சவ மாதிரி இருக்காடா.
அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் தம்பி, எதுக்கு இப்ப அம்மா கிட்ட கத்திட்டு இருக்க? அம்மா உனக்கு சொன்னா நல்லதுதான் சொல்லுவாங்க.
அம்மாக்கு என் மேலே பாசமே இல்லை.
ஏன்பா அப்படி சொல்ற? அம்மா உன் மேல உயிரே வச்சிருக்காங்க தெரியுமா?
அம்மா என்னோட உயிரை தான் எடுக்கிறா.
டேய், ஏன்டா இப்படி அவசரப்படுற? நீ தாண்டா கஷ்டப்படுவ. அவளை பார்த்தா வீட்டு வேலைலாம் செய்யற மாதிரி தெரியலடா. அதுவும் இல்லாம உன்னை விட சம்பளம் வேற ஜாஸ்திடா, யோசிச்சுக்கோ.
நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல.
சரி விடுமா, அவன் தான் ஒரே பிடிவாதமா இருக்கான்ல, இப்ப என்ன பண்றது? நீங்க தான் பெரிய மனசு பண்ணி ஏதோ ஒரு முடிச்சு விடுங்க.
சரிடா, உன் இஷ்டம். ஆனா ஒண்ணு, அவெல்லாம் நம்ம கூட சேர்ந்துருக்க மாதிரி எனக்கு தெரியல. நம்ம வீட்டுல மேல வேணா நீ இருந்துக்கோ, உன் வீட்டை நீ பாத்துக்கோ.
அம்மா என்னம்மா உன் வீடு என் வீடுன்னு பிரித்து பேசுகிற? நான் தனியாக எங்கம்மா போவேன்?
சரி விடு ரமேஷ், முதல்ல கல்யாண வேலையை பாரு. கல்யாணம் முடிஞ்சா எல்லாம் சரியா போயிடும். என்ன போயிடும்?
ம் ம் என்ன பண்ண முடியாது, புள்ளை ஆயிட்டானே, என்ன பண்றது? அதனாலதான் மேலேயே எதிரில் வச்சு பாத்துக்கிறேன்.
என்னதான் இருந்தாலும் அம்மா அம்மா தான்மா. அப்புறம் ஏம்மா அவன் எதுக்கால திட்டுறீங்க அவனை?
அப்பதான்ப்பா பொறுப்பு வரும், ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்பாங்க. விட்டு பாத்துக்கலாம்.
அம்மா திட்டுறதுல இவ்வளோ அர்த்தம் இருக்கா? அம்மா இல்லாடிமா நீங்க எல்லாரும்.